உணர்வின் துணை கொண்டு அந்த உணர்வுக்கொப்ப இந்த உயிர் நம்மை மனிதனாக உருவாக்கியது. ஆகவேதான் கார்த்திகேயா என்று காரணப்பேர் வைத்து அழைத்தான் அகஸ்தியன் அன்று. அணுவின் இயக்கங்களை உணர்ந்தறிந்தவன் அகஸ்தியன். ஆகவே அவன் வைத்த இந்த உணர்வுதான் நாமும் நம்மை அறிந்து செயல்படும் தன்மை வருகின்றது. அதே சமயத்தில் சேனாதிபதி தீமை என்ற உணர்வினை தெரிந்து கொண்ட பின் இந்த ஆறாவது அறிவு துணை கொண்டு தீமை என்ற உணர்வுகள் நமக்குள் புகாது பாதுகாக்கும் நிலை பெற்றது. நம் உடலிருந்து வரக்கூடிய அருள் ஒளி. உதாரணமாக ஒரு ரோஜாப்பூ இருக்கிறது என்றால் அந்த நறுமணத்தின் தன்மை வரும்போது அந்த செடியை பாதுகாப்பது சேனாதிபதி. மற்ற தீமை கொண்ட உணர்வின் தாவர இனங்களின் சத்தை தன் அருகிலே வர விடுவதில்லை. அதே போல வேம்பு தன் கசப்பின் தன்மை கொண்டு மற்ற தாவர இனங்களின் சத்தை தன் அருகிலே வர விடுவதில்லை. இருந்தாலும் அதனின்று வெளிப்பட்ட உணர்வினை சூரியன் காந்தப்புலனறிவு கவர்ந்தால் அலைகளாக மாறுகின்றது. இதன் ஈர்ப்பு வட்டத்தை விட்டு வெளி செல்லுகின்றது. வேம்பின் உணர்வின் உந்து விசை கண்ட ரோஜாப்பின் உணர்வின் அலைகள் நகர்ந்து ஓடுகின்றது. ஓடுபாதையில் ஓர் விஷச்செடியின் தன்மை மோதிவிட்டான் சுழலும் தன்மையாகி வேம்பின் உணர்வை தன்னுடன் கவர்ந்து மூன்றும் ஒன்றில் ஒன்று மோதுகின்றது. ஆனால் ரெண்டர கலந்து விடுகின்றது. ஆகவே வேம்பின் வேப்ப மரம் ரெட், ரோஜாப்பூ செடியும் ரெட், ஆக ஒரு விசைச்செடியும் ரெட். இந்த மூன்றும் ரெண்டர கலந்து அது செயல்படும் போது வேம்பின் மனம் சாம, ரோஜாப்பின் மனமும் சாம இசை. நாம் வேம்பின் மனத்தை நுகர்ந்தால் நாம் கசப்பின் உணர்கொண்டு நம் உணர்வுகள், உணர்ச்சிகள், செயல்கள் எவ்வாறு இருப்பதென்று நமக்கு தெரியும். ரோஜாப்பின் மனத்தை நுகர்ந்தால் ஆஹா என்று மகிழ்ச்சி வரும் உணர்வுகளை, உணர்ச்சிகளை தூண்டுகின்றது. ஒரு விசைச்செடியின் தன்மை நுகர்ந்தால் நமக்குள் தும்மல் வருகின்றது அல்லது அரிப்பென்ற உணர்ச்சிகளை தூண்டுகின்றது. தனித்தன்மை கொண்டான். இவை மூன்றும் அது இணையப்படும் போது அதர்வன. மூன்று நிலைகளும் ஒன்றுடன் ஒன்று இணைந்து தன் செயலகவே இழந்து விடுகின்றது.
பின் மூன்றும் ரெண்டரை கலந்த பின் யஜூர் ஓர் வித்தாக மாறுகின்றது. மூன்றும் ரெண்டரை கலந்த பின் எது கலந்து அது வித்தானதோ 10% வேம்பென்றால், 3% என்றால் ரோஜா மனம் என்றால், 1% வேம்பின் இது விசைச்செடியின் மனம் என்றால், அதனதன் அளவுகோல் கொண்டு வித்துக்குள் அந்த உணர்வுகள் அடங்கி மென்மைகள் தாக்கப்படும் போது அந்த உணர்வின் ஈர்ப்பால் இயங்கத் தொடங்கி விடுகின்றது. நீர்நிலையும் அதற்கு தக்க சந்தர்ப்பமும் வெப்பத்தப்பங்கள் எவ்வாறோ அதற்கு தக்கவாறு புவியின் ஈர்ப்பு துணையால் தான் கவர்ந்து கொண்ட உணர்வின் சக்தியினை தான் கவர்ந்து கருவேப்பிலையாக மாறுகின்றது. இதை போன்றுதான் ஆடு சாந்தமானது, நரி கொடூரமானது. ஆகவே ஆடும் ரிக்குதான், நரியும் ரிக்குதான். அதனுடைய மனத்தை நுகர்ந்த பின் சாந்தமான ஆட்டின் நிலைகள் அஞ்சுகின்றது, நடுங்குகின்றது, அதிலிருந்து மீண்டிட ஓடுகின்றது. அதே சமயம் ஆட்டின் மனம் வெளிப்படுவது சாமதான். அதே சமயத்தில் இந்த நரியின் உணர்வுகள் சாமதான், இசைதான். நரியின் உணர்வை ஆடு நுகர்ந்த பின் இதன் உணர்ச்சிகள் தூண்டப்பட்டு அதனிடந்து மீண்டிடம் நிலை கொண்டு ஓடுகின்றது. இருப்பினும் நரியின் உணர்வுகள் ஆட்டின் உடலுக்குள் சென்ற பின் அதை அடக்குகின்றது. நரியின் நினைவாகவே உருவாகின்றது. நரி இதை கொன்று புசிக்கும் போது அதன் நினைவே வலுப்பெறுகின்றது. பின் ஆட்டின் உயிரின் உணர்வுகள் அனைத்தும் நரியின் நினைவாகவே வருகின்றது. ஆட்டின் உயிரான்மா வெளிவந்த பின் எதை கொண்டதோ அதன் ஈர்ப்புக்குள் சென்று விடுகின்றது. அதன் உணர்வை கவர்ந்து ஆடின் ரூபம் பெறுகின்றது, அது நரியின் ரூபம் பெறுகின்றது. ஆகவே இப்படித்தான் நாம் பல கோடி சரீரங்களில் பரிணாம வளர்ச்சி அடைந்து வந்தோம் என்ற நிலை பெற்ற பின் கார்த்திகேயா என்று நாம் இருப்பினும் மனிதனில் வாழ்க்கையில் பல வேதனைப்படும் உணர்வினை நாம் நுகர்ந்தால் வாலி என்ற நிலைகள் அடைகின்றது. அந்த வலிமை மிக்க உணர்வுகள் நல்ல உணர்வுகளை அடக்கும் நிலை வருகின்றது. கணங்களுக்கு அதிபதியாகி விடுகின்றது. பின் நம் செயலும் எண்ணமும் அனைத்தும் அதன் நிலையை அடைகின்றது. ஆகவே இதை தீமைகளிலிருந்து விடுபடும் உணர்வு ஆறாவது அறிவு என்பது சேனாதிபதி தீமை என்று உணர்ந்த பின் தீமை வென்ற அருஞானி உணர்வை நாம் நுகர்ந்தால் அது உருவாக்க முடியும். அதன் உணர்வை நமக்குள் நுகர்ந்து அதனின் வலுவை உள்கூட்டினால் இந்த தீமை என்ற உணர்வு நமக்குள் வராது, அடங்கும். இன்று மிளகாய் காரம் என்று நாம் நினைக்கின்றோம். அதை மற்ற பொருளுடன் இணைக்கப்படும் போது அந்த காரத்தின் உணர்ச்சிகள் அதனுடைய தடைப்படுகின்றது, அதன் வலிமை இழக்கப்படுகின்றது, ஆக சுவையை கூட்டுகின்றது. இதை போலதான் மனிதர்களாக இருக்கும் நாம் தீமை என்ற உணர்வுகளை நுகர்ந்தால் அடுத்த கணம் நமக்குள் புகாது தடுத்தல் வேண்டும். தடுத்தல் வேண்டும் என்றால் அருள் மகிழ்ச்சியின் உணர்வை நமக்குள் முதலிலே பதிவாகி அதன் எடுக்கும் திறன் நமக்குள் இருத்தல் வேண்டும். இவ்வாறு தீமை என்ற உணர்வினை நுகர்ந்த பின் அந்த துருவ நட்சத்திரத்தின் ஒளிகாந்த சக்தி நான் பெற வேண்டும் என்று நம் உடலுக்குள் செலுத்தப்படும் போது துருவ நட்சத்திரம் அகண்ட அண்டத்திலிருந்து உள்வரும் நஞ்சினை ஒடுக்கி உணர்வை ஒளியாக மாற்றிக்கொண்டது அவை. அதனை பின்பற்றி சென்ற மனிதர்கள் ஆறாவது அறிவு கொண்டோர்கள் ஏழாவது நிலைகள் பெற்று இன்று சப்தரிஷி மண்டலங்களாக இனி பிறவி இல்லா நிலைகள் அடைந்து வாழுகின்றனர். ஒரு அணு தோன்றி சூரியனான பின் அதன் உணர்வின் தன்மையை பிரபஞ்சமாக ஆக்குகின்றது. ஒரு அணுவின் தன்மை கோளாகி நட்சத்திரமாகி பின் சூரியனாகின்றது. அதன் ஈர்ப்பு வட்டத்தில் இதை போல கோள்களையும் நட்சத்திரங்களையும் உருவாக்கி ஒரு பிரபஞ்சம் என்ற நிலை அடைகின்றது. இதை போலதான் நமது உயிர் பல கோடி சரீரங்களை கடந்து சூரியனைப் போன்று ஏழாவது நிலை அடைந்து ஒன்றை உருவாக்கும் திறன் பெற்றது. மற்ற சூரியன் இயக்க உணர்வுகள் சந்தர்ப்பத்தால் மோதும் போதுதான் அது உருமாறுகின்றது. மனிதனோ அந்த சந்தர்ப்பத்தை உருவாக்கும் நிலை பெற்றவன். இயற்கையில் எத்தனையோ கோடி பரிணாம வளர்ச்சி அடைந்து மற்ற உயிரினங்களை நாம் காணுகின்றோம். ஆனால் மனிதனான மனிதன் மற்ற உடல்குள்ள செல்களை இணைத்து இணைத்து மற்ற உடல்களை மாற்றி அமைக்கின்றான். ஆகவே பிரம்மாவை சிறப்பிடித்தான் முருகன் மாற்றி அமைக்கும் சக்தி பெற்றவன் என்ற காரணப்பேர் வைத்து அழைக்கின்றனர். அதன் வழிப்படி நாம் தீமை என்ற நிலைகள் வந்தால் அருளொளி என்ற உணர்வினை இணைத்தால் இந்த நஞ்சென்ற உணர்வினை அடக்கி ஒளி என்ற உணர்வின் தன்மை கொண்டு நமக்குள் உருவாக்குகின்றது இந்த ஆறாவது அறிவார். அதான் கார்த்திகேயா. தீமை நன்மை என்ற நிலைகள் அறியும் பருவமும் தீமை என்ற நிலையை அகற்றும் சக்தியும் பெற்றவன் ஆறாவது அறிவு. ஆக அகற்றுவதற்கு ஒன்று வலுவானால் அதை காட்டிலும் வலுகொண்ட நிலைகளை சிலை அதை இணைக்கப்படும் போது வலுகொண்ட நஞ்சையும் மாற்றி அமைக்கும் திறன் பெற்றவன். ஒரு குடம் பாலில் ஒரு துளி நஞ்சி பட்டால் அதன் விஷத்தின் ஆற்றல் அந்த சக்தியை இழக்கச் செய்கின்றது. ஆனால் ஒரு குடம் பாலில் 1000 குடம் பாலை இணைத்தால் விஷத்தின் ஆற்றல் தணிந்து பாலுக்கே வீரியம் ஊட்டும் அரும்பெரும் சக்தியாக மாறுகின்றது. இதை உணர்ந்தறிந்தவன் ஆறாவது அறிவு கொண்டவன். ஆகவே நமது வாழ்க்கையில் பல கோடி தீமைகளை உணர்ந்தறிந்து இந்த வாழ்க்கையை வழிநடத்தச் செய்கின்றது நமது உயிர். ஆகவே இத்தகைய உணர்வுகள் பூமியில் படர்ந்துள்ளது. இது பரலோகம் என்றும் நாம் நுகர்ந்து உயிருடன் ஒன்றி அது உணர்வின் இயக்கமாக மாற்றி உடலாக இந்திரியமாக மாறி உடலாக மாறும்போது உயிரின் தன்மையை ஆக நாம் யமயம், அதாவது நம்மளுடைய புருவ மையத்தில் இயக்குகின்றது நமது உயிர் என்பதையும் யமயம் என்று கூறி அதில் சிவனை சிவலோகமாக நடத்துகின்றது, சிவலோகத்தை உருவாக்குகின்றது. ஆக உணர்வின் தன்மை கொண்டு இந்த உடலை இயக்குகின்றது. தான் நுகர்ந்த உணர்வுகள் இந்திரியங்களாக மாறுகின்றது, இந்திர லோகமாக மாற்றுகின்றது. பின் இந்திர லோகத்திற்குள் நாம் வேதனை என்ற உணர்வுகள் நாம் எண்ணினோம் என்றால் இந்த பரலோகத்தில் இருக்கும் வேதனை உணர்வுகள் அதிகமாக சேர்ந்தால் நமது மனிதனின் உணர்வுகளை அனைத்தும் யமலோகமாக மாற்றுகின்றது. கொன்று கொன்றிடும் உணர்வுகள் வருகின்றது. வேதனை என்ற உணர்வுகள் அதிகரித்தால் அடுத்து விஷம் என்ற உணர்வுகொண்டு தன் விஷத்தை பாய்ச்சி உணவாக உட்கொள்ளும் உடலை அமைத்து விடுகின்றது. நரகலோகம் என்ற நிலையை மாற்றி விடுகின்றது. இதனை அனைத்தும் வென்றவன் அகஸ்தியன் துருவனாகி துருவ மகரிஷியாகி துருவ நட்சத்திரமானான். அவன் உணர்வை நாம் பெற்றோம் என்றால் என்று சொர்க்கலோகம் என்ற நிலையை அடைகின்றோம். ஆகவே சொர்க்க வாசல் என்பது நம் உயிரின் நிலை கொண்டு எதை நுகர்கின்றோமோ நுகர்ந்த உணர்வு உயிருடன் ஒன்றி அது விண் செல்ல செய்கின்றது. அதுதான் சொர்க்க வாசல் என்றும் நாம் சுவாசிக்கும் உணர்வு எதுவும் நரகலோகம் செல்வதும் அதன் வழியே, ஆனால் சொர்க்கலோகம் செல்வதும் அதன் வழியே. ஆறாவது அறிவின் தன்மை நுகர்ந்தறிந்து எவர் ஒருவர் சொர்க்கத்தை உணர்வை உருவாக்குகின்றனரோ அவரே வெண் செல்லுகின்றனர். ஆகவே இதை போன்று தெளிந்த நிலைகள் கொண்டு அகஸ்தியன் அணுவின் இயக்கத்தில் தன்னுள் உணர்ந்து அவன் வெளியிட்ட உணர்வுகள் அவனில் விளைந்த நிலைகள் இந்த பரமான இந்த பூமியில் பரலோகமாக மாறி இருந்து கொண்டுதான் உள்ளது. அவன் பெற்ற உணர்வினை நாம் நுகர்ந்து சிவலோகமாக மாற்றி, ஆக அருள்லோகமாக மாற்றி, ஆக இருளை அகற்றி அருவொளி என்ற உணர்வின் தன்மை ஊற்றி உருவாக்கி, ஆக உணர்வின் துணை கொண்டு எதனை உற்று நோக்கி அதனை பெற வேண்டும் என்று இயங்கினோமோ அதன் வழி கொண்டு சொர்க்கலோகம் ஆக எதனையும் தீமைகள் தனக்குள் வராது ஒளியின் சிகரமாக உருவாக்கும் நிலைகள் பெறச் செய்கின்றது. இந்த ஆறாவது அறிவின் துணை கொண்டு இந்த சந்தர்ப்பத்தை இழந்தால் நாம் அடுத்து எதன் உணர்வு அதிகரிக்கின்றோமோ அதன் வழி கணங்களுக்கு அதிபதியாகி உடல்களை மாற்றி அமைத்து விடுகின்றது நமது உயிர். தன்னை இயக்கும் உயிரினை ஈசனாக மதித்து அதனால் நாம் உணர்வின் தன்மை கொண்டு நுகர்ந்தறிந்த எண்ணங்களால் பார்க்க வேண்டும் என்ற உணர்வை கூட்டி கூட்டி கண் என்ற உணர்வு உடலிலே உருவானது. கருவெளி என்ற நிலைகள் ருக்மணி பதிவாக்குகின்றது. கண்ணுடன் ஈர்க்கும் காந்தப்புலனானது ஒன்றை கவர்ந்து நுகரச் செய்யும் உணர்வு வரும்போது எதுவோ அதனை நுகரப்படும் போது உண்மை என்ற உணர்வுகளை ஊட்டுகின்றது சத்தியபாமா. உண்மையின் உணர்வின் தன்மை கொண்டு தன்னுடன் இணைத்து அது இயக்கத்தின் தன்மையை மாற்றுகின்றது இக்கண். தீமை என்ற உணர்வு வரப்படும் போது தீமை என்ற உணர்வும் தனக்குள் உணர்த்துகின்றது, ஆனால் பதிவாகின்றது. தீமையிலிருந்து விடுபட வேண்டும் என்ற உணர்வினை பரிணாம வளர்ச்சி நுகர்கின்றது. ஆக தன்னை காட்டும் வலுகொண்ட உணர்வினை வலுவாக்கப்படும் போது அதன் வழியே நம்மை மாற்றுகின்றது. ஆனால் மனிதனான பின் தீமையை அகற்றிய அருஞானியின் உணர்வை நாம் நுகர்ந்து தீமை என்ற நிலையில் விடுபட அருள் உணர்வை நமக்குள் உருவாக்குதல் வேண்டும். ஆறாவது அறிவு கார்த்திகேய என்றும் சேனாதிபதி என்றும் தீமைகள் புகாது தடுக்கும் நிலை என்றும் தீமை என்று உணர்ந்த பின் தீமையை அகற்றி அருஞானி உணர்வை உணர்ந்தவர்கள் நாம் அதனை நுகர்வோம், இருளை அகற்றுவோம், அருஞானம் பெறுவோம். பிறவியில்லா நிலை என்றும் என்றும் ஏகாந்த நிலை என்ற நிலையை அடைவோம். ஆக மனிதனான பின் நாம் உணர்வின் தன்மை ஒளியாக மாற்றி அமைத்துவிட்டால் என்றும் ஏகாந்த நிலை கொண்டு எதிர்க்க இல்லாத அருவொளி என்ற உணர்வின் தன்மையை நாம் வாழ முடியும். இந்த உடலில் நாம் பெறத் தவறினால் மீண்டும் நாம் எடுக்கும் எண்ணங்கள் யமலோகமாக மாற்றி நாம் எந்த குணத்தின் தன்மை எடுத்தோமோ அதன் வழி இந்த உடலை விட்டு அழைத்து சென்று ஆக நமக்குள் நரகலோகமான வேதனை படுத்தி வேதனையுடன் வாழ்ந்து கொண்டிருக்கும் அஞ்சி வாழ்ந்திடும் இந்த உடலை அமைத்துவிடும் என்பதிலிருந்து நாம் விடுபடுதல் வேண்டும் என்று நமது குரு ஈஸ்வராய குருதேவர் காட்டிய அருள் வழிப்படி நாம் என்று அருள்வழி பெற்று பிறவியில்லா நிலை அடைந்த அருஞானத்தின் உணர்வை இன்று காலை அதை நுகர்வோம். காலை துருவப் பகுதியில் துருவ நட்சத்திரத்திலிருந்து வருவதை சூரியனின் உணர்வுகள் கவர்ந்து நாம் புவியின் ஈர்ப்புக்குள் துருவப் பகுதியில் அழைத்து வருகின்றது. உபதேசித்த உணர்வை பதிவாக்கி அந்த உணர்வின் எண்ணத்தை வலுவாக்கி விண்ணை நோக்கி ஏகி அருளிய உணர்வை நாம் சுவாசிப்போம். சுவாசித்த உணர்வுகள் அது உருவாக்கும் நமது உயிர். ஆகவே அதை நாம் உருவாக்குவோம். இருளை அகற்றும் அருண் சக்தியை நாம் பெறுவோம் என்று பிரார்த்தித்து இப்போது தியானிப்போம்.